இரவோடு இரவாக மேடையில் படுத்துறங்கிய சீமான் குறித்து இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இந்த புகைப்படம் நேற்று இரவிலிருந்து வைரலாக பதியப்பட்டு வருகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கூட்டத்தை தொடங்குகிறார் என்றால் அந்த கூட்டத்திற்கான காரணங்களும் அது கொண்டு சென்று மக்களிடம் சேர வேண்டும் என்பதற்காக உழைப்பவர்களுடைய எண்ணிக்கை பல நூறு. அதை நம்ம வெறும் விரல் விட்டு எண்ண முடியாது. நாம் தமிழர் கட்சி ஐடி விங்ஸ் மட்டுமே செய்யக்கூடிய வேலைகள் இந்த அளவுக்கு போகுதா அப்படின்னா அதையும் தாண்டி பல உறவுகள் இதற்காக உறுதுணையாக நிற்கிறாங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களுக்கெல்லாம் முதன்மையாக ஒவ்வொரு நிகழ்வையும் நேரடியாக பார்வையிட்டு இந்த விஷயத்தை செய்துக்கிட்டு இருக்காருங்க. நாளைய தினம் மதுரை விராதனூரில் ஒரு மிகப்பெரிய ஆடு மாடுக்கான மாநாடை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறது. எவ்வளவோ கேலி கிண்டல்கள் எண்ணற்ற பேச்சுகளை கடந்தும் கூட இந்த நிகழ்வு நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்வாக இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் இதற்காகவே 2 தினங்களாக தினமும் இரவு நேரத்தில் இப்போ பார்த்திங்கன்னா அவர் அங்கேயே படுத்து உறங்குற ஒரு புகைப்படமும் வெளிவந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் அங்கேயே இருந்து இது எந்த வகையெல்லாம் சரியாக இருக்கலாம், ஆடு மாடுகளை அங்கே பட்டி தொட்டியெல்லாம் கட்டி அதன் முன்னே பேசுவது அப்படிங்கிறது எந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கும், இதனால் அங்கே எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அனைத்து விடயங்களையும் பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையாக எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிற பெயரில் தான் இந்த மாநாடு நடக்க இருக்குது. அனைவரும் பார்த்திங்கன்னா மனிதர்களுக்காகவும் மற்ற சாதி மதங்களுக்காக பேசும்போது பேச திறனற்று இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களுக்காக நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த மாநாடு உயிர்மை நேயவாதிகள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து வேளாண்குடி உறவுகளை எல்லாருமே சீமான் அவர்கள் இப்படி செய்வதை நினைக்கும் போது இதுவரை எந்த ஒரு தலைவனும் இப்படி முன்னெடுத்து நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சி முகர்ந்து பாராட்டக்கூடிய அந்த நிகழ்வையும் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. நாளைய தினம் இந்த மாநாடு நிச்சயம் வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த மாநாடை பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.